பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலு ஒன்று பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். மதிப்பிடுக limit x tends to infinity into x square plus seventeen x plus twenty nine divide by x power four கொடுத்துருக்காங்க. இதை மதிப்பிடும் போது மதிப்பு என்ன வருது அப்படின்னு நமக்கு கேட்டுருக்காங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே எக்ஸோட எல்லை மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? இன்ஃபினிட்டிவ். இப்போ கொஷினில் கொடுத்துருக்கு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது எவ்வளோ எல்லை மதிப்பு இங்கே பிரதியீடு செய்யலாமா? எக்ஸுக்கு பதில் அப்போ என்ன வரும்? இன்ஃபினிட்டிவ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினேழு இன்ஃபினிட்டிவ் ப்ளஸ் இருபத்தி ஒன்பது டிவைட் பை இன்ஃபினிட்டிவ் பவர் ஃபோர்னு வருமா? எப்படி ஜீரோ கூட பெருக்கும் போது நமக்கு ஜீரோ டேர்ம் ஆகுதோ, அப்போ இன்ஃபினிட்டி கூட நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு அந்த டேர்ம் என்னவா மாறும்? இன்ஃபினிட்டிவாக மாறும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன சேம் இன்ஃபினிட்டிவ் பவர் ஃபோர்னால் இன்ஃபினிட்டி தான். அப்போ இது நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போ என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சதுக்கப்புறம் எக்ஸோடைய எல்லை மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டிவ் பிரதியீடு செய்வோமா? இதுக்கு நம்ம என்ன விதி பயன்படுத்துவோம்? லோபிதாலின் விதிப்படி எடுத்து எழுதலாமா? அப்போது லோபிதாலின் விதிப்படி இப்போ கொஷினில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸை பொறுத்து ஃபஸ்ட்டு வகையீடு செஞ்சுக்கலாமா? அப்போ limited x tends to infinity into எக்ஸை பொறுத்து ஃபஸ்ட்டுங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போ ரெண்டு முன்னாடி வந்துடும். எக்ஸு மேலே என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று. என்ன அடுக்கு இருக்கோ அதை வந்து ஒன்று லெஸ் பண்ணணும். சரிங்களா? அடுத்து இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு பண்ணால் நமக்கு ஒன்று ப்ளஸ் பதினேழு எக்ஸா. இப்போ எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு ஒன்று ப்ளஸ் இப்போ இருபத்தி ஒன்பது மாறிலி உறுப்பா, மாறிலி உறுப்பு வ வகையீடு பண்ணால் நமக்கு மதிப்பு ஜீரோ ஆகிடும். சரிங்களா? டிவைடட் பை இப்போ எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது. இப்போது அடுக்கு முன்னெடுத்து எழுதுவோமா? நாலு எக்ஸு ஏன்னா ஒரு அடுக்கு ஒன்று லெஸ் பண்ணுவோம். அப்போ நாலு மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ அடுக்கு பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு ஒன்று. சரிங்களா? Equal limited x tends to infinity into two x ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும்போது சேம் நமக்கு அதே தான் கிடைக்கும். ப்ளஸ் பதினேழு இன்ட்டு ஒன்று பதினேழு, ஜீரோ இருக்குது, நமக்கு தேவை கிடையாது. டிவைட் பை என்ன வரும்? நாலின் அடுக்கு எக்ஸு, சரி நாலு இன்ட்டு எக்ஸ் அடுக்கு நாலு மைனஸ் ஒன்று மூணு. ஒன்று கூட பெருக்குன்னா சேம் நமக்கு அதே தான் கிடைக்கும். இப்போ இங்கே நம்ம இன்ஃபினிட்டிவ் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது அப்போ அப்ளை பண்ணால் இன்ஃபினிட்டிவ் டூ இன்ஃபினிட்டிவ்னு வருமா? ப்ளஸ் பதினேழு டிவைட் பை நாலு இன்ட்டு எக்ஸுக்கு பை இன்ஃபினிட்டிவ் க்யூப். இப்போ இன்ஃபினிட்டிவ் நம்ம ஆட் பண்ணாமல் என்ன மாறும் நமக்கு? சேம் இன்ஃபினிட்டிவ். இப்போ இன்ஃபினிட்டிவ் டிவைட் பை இன்ஃபினிட்டிவ் நமக்கு மறுபடியும் எப்படி கிடச்சிருக்கு? நமக்கு தேரப்பெறாத வடிவமாக தான் கிடச்சிருக்கு. இப்போது தேரப்பெறாத வடிவம்னும் போது இந்த மாதிரி நமக்கு மறுபடியும் அதே கிடைக்க மீண்டும் லோபித்தால் விதிப்படி பயன்படுத்தணும். இந்த தடவை வந்து ஃபஸ்ட்டு வகையீடு பண்ண பார்த்தீங்களா, அதை எடுக்கக்கூடாது. ரெண்டாவதாக லோபித்தால் விதிப்படி வகையீடு செஞ்சோம்ல எக்ஸை பொறுத்து, அதை தான் நம்ம எடுத்து வகையீடு செய்ய போகிறோம். சரிங்களா? பாருங்கள், மீண்டும் லோபித்தாலின் விதிப்படி கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு லோபித்தால் விதிப்படி வகையீடு செஞ்சோம் பார்த்தீங்களா, அதை தான் இங்கே எடுத்து எழுத போகிறோம். தேவைன்னா எழுதிக்கலாம், இல்லை டேரெக்டாக நீங்கள் அப்படியே வ வகையீடு பார்த்தே பண்ணிக்க முடியும் அப்படின்னா அப்படியே பண்ணிக்கலாம். சரிங்களா?
உங்களுக்கு
முன்ன வகையீடு செஞ்சது தான் ஃபோர் எக்ஸ் க்யூப்.
ஏன் ஏன்ப்பா?
இப்போ எக்ஸை பொறுத்து வ வகையீடு செய்யலாமா? அப்போ limited x tends to infinity into இப்போ டூ எக்ஸ்.
ஆ, அஞ்சே
அப்போ டூ அப்படியே வந்துடும். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்ன மாறும்? எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு மதிப்பு ஒன்று ப்ளஸ் பதினேழுன்னு இருக்கா, மாறிலி ஒரு பதினேழுன்னு வருது, அப்போ நமக்கு ஜீரோ ஆகிடும். டிவைட் பை இப்போ நாலு அப்படியே வந்துடும். இப்போ எக்ஸ் கியூப் ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோமா? செய்யும் போது என்ன வரும்? இன்ட்டு மூணு எக்ஸு மூணு மைனஸ் அடுக்கு ஒன்று மைனஸ் ஒன்று வருமா?
வேலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு
அடுக்கை வந்து ஒரு தடவை லெஸ் பண்ணணும்.
லாக்கர் சாவி எங்கே?
அடுக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அது ஒரு தடவை மைனஸ் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன மாறும்? எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு மதிப்பு ஒன்று. சரிங்களா? இங்கே முன்னக்கிற மதிப்பு ஒரு தடவை தான் எடுத்து எழுதணும். Equal limited x tends to infinity into ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான், ப்ளஸ் ஜீரோ நமக்கு தேவை கிடையாது. டிவைட் பை நாலு இன்ட்டு மூணு பன்னிரெண்டாம் எக்ஸு மூணு மைனஸ் ஒன்று இரண்டு. இந்த டேர்ம் கூட நம்ம ஒன்றில் பெருக்கினா சேம் நமக்கு அதே டேர்ம் தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இருங்க, இது கேன்சல் ஆகுமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ என்ன வரும்? Limited x tends to infinity into ஒன்று டிவைட் பை ஆறு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு இங்கே பிரதியீடு செய்யலாமா? பிரதியிடும் போது என்னவா மாறும்? ஒன்று டிவைட் பை ஆறு இன்ஃபினிட்டிவ் ஸ்கொயர்னு வரும். அப்போ இன்ஃபினிட்டின் போது நமக்கு இங்கே மதிப்பு என்ன வரும்? இன்ஃபினிட்டியோ. சரிங்க. இப்போ ஒன்று டிவைட் பை இன்ஃபினிட்டிவ் அப்படின்னா இதோட மதிப்பு நமக்கு ஜீரோ. சரிங்களா? இப்போ நமக்கு மதிப்பு ஜீரோ. இது எப்படி வந்து நாம் கண்டுபிடிக்கிறது? இப்போ ஒன்று பை ஜீரோ வந்து இன்ஃபினிட்டி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று பை ஜீரோ அப்படின்னும் போது ஈக்குவல் என்ன வரும் நமக்கு மதிப்பு? இன்ஃபினிட்டியோ. இப்போ இங்கே இன்ஃபினிட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, மாறி வரும்போது இப்போ ஒன்று பை இன்ஃபினிட்டினா மதிப்பு ஜீரோ. சரிங்களா? இப்போ ஜீரோ டிவைட் பை இன்ஃபினிட்டிவ் இந்த மாதிரி மாடல் வரும்போது நமக்கு மதிப்பு ஒன்றா மாறும். அப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இதுக்கான ஃபைனல் மதிப்பீடு ஆன்சர் ஜீரோ.